வணக்கம் கூற வேண்டும். புரட்டாதி சனி விரத ஆரம்பம். அதனை முன்னிட்டு இந்த ஆலயத்துக்கு வருகின்ற இந்த ஆலயத்தில் சிறப்பு பூஜை வழிபாடுகள் சிறப்பாக இன்றைய தினம் இடம்பெறுகின்றன. இந்த அழகிய காட்சிகளை எமது யூடியூப் சேனலான Voice of God சேனலோடாக வழங்குவதற்காகவே தருணத்தில் இணைந்துள்ளோம். உண்மையாகவே இந்து கலாச்சார முறைப்படி சின்னஞ்சிறார்கள் கூட இன்றைய தினம் இந்த ஆலயத்துக்கு வருகை தந்து ஆலய வழிபாடுகளிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களையும் எமது யூடியூப் சேனலான Voice of God சேனலூடாக காட்சியில் காண்பிப்பதற்காக இத்தருணத்தில் வணக்கம். நாங்கள் இன்று தெஹிவளையில் உள்ள சனீஸ்வர பகவான் ஆலயத்துக்கு வருகை தந்துள்ளோம். இன்று புரட்டாதி சனி ஆரம்பம் இன்றைய தினம் சிறப்பாக ஆரம்பமாக இருக்கின்றது. இந்த ஆலயத்திலே இன்று சனீஸ்வர பகவானுக்கு சிறப்பு பூஜை வழிபாடுகள் சிறப்பாக பக்தர்கள் புடைசூழ இடம்பெற இருக்கின்றது. இந்த புரட்டாதி சனி என்பது சனீஸ்வர பகவானுக்குரிய ஒரு சிறப்பான தினமாக இந்த புரட்டாதி மாதத்திலே திகழ்கின்றது. இந்த புரட்டாதி மாதத்தில் உள்ள அனைத்து சனிக்கிழமைகளிலும் இந்த புரட்டாதி சனி விரதம் எமது சனீஸ்வர பகவானை நினைத்து அனுஷ்டிக்கப்பட்டு சிறப்பாக இடம்பெறும் ஒரு சிறப்பான பூஜை வழிபாடாக இந்த புரட்டாதி சனி இடம்பெறுகிறது. அதனை முன்னிட்டு நாங்கள் இன்றைய தினம் தெஹிவளையில் உள்ள சனீஸ்வர பகவான் ஆலயத்துக்கு வருகின்றோம். இன்று இந்த ஆலயத்திலே சிறப்பு பூஜை வழிபாடுகள் மற்றும் சனீஸ்வர பகவானுக்கு அபிஷேகங்கள் கூட இன்றைய தினம் சிறப்பாக இடம்பெற இருக்கின்றன. அந்த வீடியோ காட்சிகளையும் எமது யூடியூப் சேனலான Voice of God channel ஊடாக இன்றைய தினம் வழங்குவதற்காகவே தருணத்தில் இருக்கின்றோம். சிறப்பாக இந்த சனீஸ்வர பகவானுக்குரிய புரட்டாதி சனி இன்றைய தினங்களிலே எமது இந்து சமய மக்கள் சனீஸ்வர பகவானை நினைத்து விரதங்கள் இருந்து எள்ளுச்சட்டி எரித்து அவரை அனுஷ்டிக்கும் ஒரு சிறப்பான தினமாக இந்த சனீஸ்வர பகவானுக்குரிய புரட்டாதி சனி திகழ்கிறது.
ராஜோபச்சாரான் சமர்ப்பயாமி. அப்படியே எல்லாரும் கோயிலில் உட்காருங்க பார்ப்போம். வாசல்ல நிற்காம உள்ள உள்ளுக்கு போங்க, இல்லாட்டி வெளியில போங்க பார்ப்போம். வாசல்ல நிற்கிற ஜமானஹானாம் ज्येष्ठावद्विषमिदाय சனீஸ்வர சுவாமினः ஜாதகஸ்தானேஷு சர்வகிரகதோஷனுகுலிதாபலசித்தியர்த்தம் தியாஹே நீலாஞ்சன शमाभासं रविपुत्रं यमाग्र्यं छायामार्ताण्डसम्भूतं तन्नमामि शनीश्वरम्। ॐ शनीश्वराय नमः। ॐ ज्येष्ठादेव्यै नमः। ॐ शान्ताय नमः। ॐ सर्वाभीष्टप्रदायिने नमः। ॐ शरण्याय नमः। ॐ वरेण्याय नमः। ॐ सर्वेशाय नमः। ॐ सौम्याय नमः। ॐ
எமது யூடியூப் சேனலான Voice of God சேனலை பார்வையிட்டு எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.